வணக்கம் நேயர்களே, ஸ்ரீ சக்ரா பக்தி சேனல் நேயர்கள் அனைவருக்கும் நமஸ்காரம். எல்லாரும் இன்னைக்கு வாரத்துக்கு முதல் நாள்னு சொல்லுவாங்க. நம்ம தான் இது ரெண்டாவது நாள், திங்கட்கிழமை 10/2/2025, பிப்ரவரி மாதம், தமிழுக்கு தை 28. இன்றைக்கி தான் பிரதோஷம் போடுறாங்க. நேற்று 8:45 இன்றைக்கி தான் எடுக்கிறாங்க. விசாரித்தேன். பிரதோஷம், சுபமுகூர்த்த நாள், சமநோக்கு நாள், 3 வருது இன்னைக்கு நாளில் விசேஷமாக. சமநோக்கு நாள், முகூர்த்த நாள், பிரதோஷ நாள். நல்ல நேரம் பார்த்தீங்கன்னா காலை 9:30 to 10:30, 9 10:30. சாயங்காலம் பார்த்தீங்கன்னா 4:30 to 5:30. Gowri பஞ்சாங்கம் நல்ல நேரம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 1:30 to 2:30, சாயங்காலம் 7:30 to 8, அது 8:30 இரவுன்னே வைங்களேன். இதெல்லாம் உங்களுக்கு ஓரளவுக்கு தெரியும். சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். நிறைய பேர் கேட்குறாங்க, இதெல்லாம் என்ன பண்ணுறது, சூலம்னா எப்படி கிழக்கு நோக்கி. வேலூரில் இருக்கிறோம், சென்னை ஒரு வேலை விஷயமா போகிறோம் அப்படின்னா வீட்டில் எல்லாருக்கும் நம்ம போயிட்டு வரேன்னு சொல்கிறோம் தெரியுமா, அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு தயிர் சாப்பிட்டு போகணும். முதல்ல தயிர் சாப்பிடக்கூடாது. அது இன்புட் ஆகி இங்கே வாய்ச்சதுனால உங்களை பாதுகாத்துக்கும். இதுதான் அந்த காலத்தில் சொல்லியிருக்கிறது, எதுவுமே தவறு கிடையாது. அதுக்கு உதாரணம் வந்து எக்ஸைகள் வந்து தர்மராஜா கிட்ட மகாபாரதத்தில் கேள்வி கேட்கும்போது ஒரு உரையாடல் வரும். தூராந்திர தேசம், நாடை விட்டு நாடு போகிறவனுக்கு எது துணை அப்படின்னு கேட்குறாரு. நம்மெல்லாம் என்ன நினைப்போம், கையில் பணம் எடுத்துன்னு போனோம் அங்கே போய் வாழ்கிறதுக்கு, அவன் கற்ற கல்வி அப்படின்றார். இன்னைக்கு எத்தனையோ பேர் ஃபாரின் போய் நல்லா இருக்காங்கன்னா படித்தா ஒரே காரணத்துக்காக போய்க்கிறாங்க. காசு யாரும் எடுத்துகிட்டு போகல, நல்லா புரிஞ்சுக்கணும். இல்லை அங்கே படிக்க போய் படிச்சுட்டு வேலை தேடிக்கிறாங்க. அப்போ அது உண்மை என்றால் இன்றைக்கி அது உண்மைன்னு நமக்கு ஒரு உதாரணத்தில் தெரிய வருது. அப்போ அது உண்மை என்றால் இங்கே பரிகாரம் தயிர்னு சொல்கிறதும் உண்மை தானே. ஏதோ ஒரு நமக்கு சூட்சமம் இருக்குது, அதில் ஃபாலோ பண்ணுங்க. அப்புறம் நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இரவு புனர்பூசம் 7:15 வரைக்கும். அதுக்கப்புறம் பூசம், சனியோட நட்சத்திரம். திதி பார்த்தீங்கன்னா திரையோதசை இன்னைக்கு சாயங்காலம் 8:30க்குள்ளே முடிஞ்சிடுது. அடுத்து சதுர்தசி ஆரம்பிக்கும். சந்திராஷ்டமம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு தனுசுக்கு வந்துடுறாரு, கேட்டை மூலம். அதாவது விருட்சகத்தை விட்டுட்டு தனுசுல போய் அசம்பிள் ஆகுறாரு. மேலே நவுறாங்க, கீழே நவுறாரு. ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும் தனுசு ராசி நேயர்கள்லாம், பார்த்துக்கணும். இன்றைய ராசி பலன் பார்த்தீங்கன்னா மேஷராசி நேயர்களுக்கு இன்னைக்கு ஒரு பவர்ஃபுல்லான ஒரு நாள். மேஷராசி நேயர்களுக்கு ஆக்கம், ஏதாவது ஒரு பிளானிங் சக்ஸஸ் ஆகும். ரிஷபராசி நேயர்களுக்கு அமைதி உள்ள ஏற்படும். மிதுனம் ஒரு எல்லாரும் பேர்லேயும் ஒரு இரக்கம் இன்னைக்கு உண்டாகும். அந்த இரக்கத்தை வந்து எல்லாரும் யூஸ் பண்ணிடணும் மிதுன ராசிக்காரங்கிட்ட. கடகராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு லாபம் தரக்கூடிய ஒரு நாள். வரவு, சொல் வரவு, பண வரவு, துணி வரவு, ஏதோ ஒரு வரவு. துணி வரவுனா அப்படியே அக்கா கல்யாணம் வச்சுருப்போம், துணி எடுத்துட்டு வந்து கொடுப்பாங்க. எல்லார் வீட்லேயும் அந்த வழக்கம் இருக்குது, சொந்தத்துக்கெல்லாம் துணி எடுத்துட்டு வந்து. சிம்மராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா நட்பு பாராட்ட வேண்டிய ஒரு நாள். இன்றைய நாள் அவங்களுக்கு ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் டேவாக இருக்கும். கன்னிராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு உதவி பெறக்கூடிய, உதவி செய்யக்கூடிய ஒரு நல்ல தருணம் உள்ள ஒரு நாள், யூஸ் பண்ணணும். துளாராசி நேயர்கள் அவர்கள் செய்த வேலையை அனைவரும் பெருமிதமாக பேசக்கூடிய ஒரு நாள். விருச்சிகம் ராசி நேயர்களுக்கு நற்செயல் செய்யும் ஒரு நாள். நல்லது செய்யணும்னு நினச்சா கூட முடிய மாட்டேங்குது, இப்போலாம் பிரச்சனையாகி போகுது. ஆனால் இன்னைக்கு செய்யலாம். விருச்சிக ராசி நேயர்கள், மற்றவங்க ட்ரை பண்ணாதீங்க. தனுசு ராசி நேயர்களுக்கு இன்னைக்கு சோதனை நிறைந்த ஒரு நாள். என்ன எதிர்பார்க்குறாங்களோ அது வெளில போயிடும், எதிர்பாராது உள்ள வரும். மகர ராசி நேயர்களுக்கு நேர்மை பழக்கக்கூடிய, ஒரு நேர்மையாக கான்ஃபிடென்ட்டாக இருப்பாங்க இன்னைக்கு. இதே மாதிரி தினந்தோறும் இருக்க அவங்க ட்ரை பண்ணணும். கும்பராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா உயர்வு தரக்கூடிய ஒரு நாள். ஏதோ ஒரு வேலையில் ஏதோ ஒன்று அவங்களுக்கு ஒரு. மீனராசி நேயர்களுக்கு போட்டால் பணிவு. இன்னைக்கு ரொம்ப ஹம்பல், எல்லா வேலையும் சாதிச்சிடலாம். அதை கரெக்டாக தினந்தோறும் ஃபாலோ பண்ணுங்க. இன்னைக்கு கரணம் பார்த்தீங்கன்னா காலையில் ஒரு 8:30 மணி வரைக்கும் கௌளவம், பின்பு தை துளம், பின்பு கரசு. ரெண்டு பேர் கௌளவமும் தை துளமும் இன்னைக்கு வழக்கு போடுங்க. இன்றைய நாள் சிறப்பாக அமையணும்னு எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக்கிறேன். நன்றி, வணக்கம்.